அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சுமாஸ் பிளாக்கோட அன்பான வணக்கம். எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒரு சிலர் கமெண்ட் செக்ஷனில் தீபாவளிக்கு என்ன ஸ்வீட் போட்டீங்க, போடுவீங்களா, கடையில் வாங்குவீங்களா, இல்லை எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க, எங்கே ட்ரெஸ் எடுத்தீங்க, அது மாதிரியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுக்குண்டான என்னோட மனசார நான் சொல்கிற பதில் இது தான். நான் எல்லாமே ரொம்ப ப்ரீ பிளான்டெல்லாம் இருக்க மாட்டேங்க. ஏன்னா லைஃப் போகிற போக்கில் வாழ்ந்துட்டு போகணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாசிட்டிவாக சந்தோஷமாக அதையெல்லாம் பதிவு பண்ணிக்கிறோமோ அதெல்லாம் இப்போ நல்ல நம்மளோட காலத்துக்கும் அது ஒரு அழகான நினைவுகளாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய தாட். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்கே எந்த அளவுக்கு நம்மளுக்கு அழகழகான மெமரிஸ் கிடைக்கிதோ அதையெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப் ஸ்டைல். ஆமாங்க, அதாவது தீபாவளிக்கு போய் அங்கே கடையில் ட்ரெஸ் எடுக்கணும், இங்கே கடையில் ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னெல்லாம் எந்த ட்ரெஸ்ஸும் எடுக்கலை. சொல்லப்போனால் பர்டிகுலராக தீபாவளிக்குன்னு நாங்கள் பர்ச்சேஸ்க்கே போகலைங்க. ஏன்னா ஏற்கனவே எடுத்த ட்ரெஸ்ஸுகளே இருக்குது. அதை விட மெயின் காரணம் என்னென்னா பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப டல்லு. அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், டெக்ஸ்டைல்ஸ் எல்லாம் அப்படி ஒன்றும் பெரிய ஓட்டம் இல்லை, நிறைய மில்லுகள்லாம் சாத்திட்டாங்க. அதே இதில் தான் நாங்களும் இருக்கோம். ஆனால் வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட கேட்குறது, உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்களாமா. அது அப்படி இல்லைங்க. இதை நான் என்னென்னா ஒரு பாசிட்டிவ் சேனலாக கொண்டு போயிட்டுருக்கேன். அப்படிங்கும்போது என்னோடய நெகட்டிவை நான் இதில் சொல்லி உங்களையும் சேர்ந்து வருத்தப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் பார்த்திங்கன்னா அதை பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லாமல் இருந்தேன். ஒரு சிலர் ரொம்ப பர்சனலான கொஸ்டினை கூட கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. நான் கமெண்ட் செக்ஷனில் எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் என்னை பொறுத்தளவில் என்ன நீங்கள் மதித்து கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னோடய கடமை. அதுக்காக ஒரு சில மென்று முழுங்கிட்டு ஒரு சில பதில்களை ஸ்மைலியாக போட்டு விட்டுட்டு கம்முன்னு நகர்ந்துடுறேன். பர்சனலாக கேட்கணுன்னு நினைக்கிறவங்க இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள், நான் ஏதோ என்னால் முடிஞ்ச ஆன்சரை சொல்கிறேன். என்னை பொறுத்தளவில் சின்ன சின்ன அழகான பதிவுகளை கூட சேகரிச்சுக்கிட்டே இருக்கணும். அது எல்லாம் நம்மளால் முடியலேன்னு ஒரு நேரத்தில் உட்காரும்போது அதை போட்டு பார்த்தா நம்ம மனசுக்கு அவ்வளோ ஒரு அழகாக அந்த நினைவுகள் இருக்கும். இதுதாங்க லைஃப்பை இருக்கிற வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கிட்டு போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மட்டும் இல்லை, நம்ம ஃபேமிலியும் சந்தோஷமாக இருக்கும். அதே போல் கிடைக்கிற டைமெல்லாம் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் கோல்டன் டேஸ். இப்போ தெரியாதுங்க, இன்னும் காலங்கள் போக போக ஐயோ அன்னைக்கு அதெல்லாம் தொலைச்சிட்டுமே, பணம் காசு சொத்துன்னு ஓடணும், தேவையான எல்லாத்தையும் தொலைச்சிட்டோன்னு சொல்லி அன்னைக்கு உட்காந்து வேதனைப்படுறதுக்கு இன்றைக்கே கிடைக்கிற சந்தோஷங்களை எல்லாம் அழகாக சேகரிச்சுக்கிட்டே இருக்கலாம், அனுபவிச்சுக்கிட்டே இருக்கலாம். லைஃப் எப்போவும் சந்தோஷமாகவே போகும். நம்மளை பொறுத்தளவில் முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவ் தாட்ஸை எல்லாம் விலக்கி வச்சுட்டு பாசிட்டிவாகவே இருப்போம்.